Welcome to Salem number one properties. Lowest காஸ்ட்டில் வீடு கேட்டிருந்த நம்ம சேலம் கஸ்டமர்களுக்கு, ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர்களுக்கு அனைவருக்கும் ஒரு சூப்பரான வீடு லோ பட்ஜெட்டில் எங்கும் எதிர்பார்க்காத விலைக்கு வெறும் 41 லட்ச ரூபாய்க்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ வந்து உள்படி வச்சு ஒரு நீட்டான ப்ராப்பர்ட்டி இது. ஸோ மிஸ் பண்ணாமல் 2 பெட்ரூமு ஹால் கிச்சனோட ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக வந்து விசிட் பார்த்துட்டு உடனடியாக பை பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான வீடு மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு. கீழே ஒரு பெட்ரூமு, அட்டாச் டாய்லெட்டு, ஒரு ஹால், ஒரு கிச்சனு. அப்படியே உள்படியில் மேலே போனால் மேலே ஒரு பெட்ரூமு, அட்டாச் டாய்லெட் இருக்குது. ஒரு அற்புதமான லேண்டு வந்து 505 சதுரடி, பில்டிங் வந்து 750 சதுரடியில் பில்டிங் பண்ணியிருக்காங்க. ஒரு அற்புதமான பில்டிங். இந்த பில்டிங் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம மன்னாரப்பாளையம் பிரிவு ரோடு, மன்னாரப்பாளையம் பிரிவு ரோட்டில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக வந்து டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக ஒரு 2 BHK house வெறும் 41 லட்ச ரூபாய்க்கு. இது நிரந்தர ப்ரைஸ் கிடையாது, ரேட் குறைச்சிக்கலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தேவைன்னா இமீடியட்டாக கால் பண்ணி உடனடியாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான பில்டிங் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ லோன் வசதி நம்மளே பண்ணி கொடுத்துட்றோம். லோன் எனி பேங்க்கில் உங்களுக்கு எந்த பேங்க்கில் வேணால் நம்ம லோன் பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ அதுக்கு எந்த சார்ஜஸும் பண்ணுறது கிடையாது. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு ஒரு புதிய வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா Salem number 1 properties first time பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் இமீடியட்டாக கால் பண்ணி உடனடியாக வந்து விசிட் பார்த்துட்டு உங்களுடைய கனவு இல்லம் காத்துட்டு இருக்கு, உடனடியாக பை பண்ணிக்கோங்க. லோயஸ்ட் காஸ்ட் ஒரு 2.5 லட்சம் 3 லட்சத்தில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. லேண்டு நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது, வீட்டு மனைகள் அவைலபிள் இருக்குது. 3 லட்சம், 4 லட்சம், 5 லட்சம். ஸோ வந்து வீடு கட்டி குடியேறினா ஒரு 1500 ரூபாயில் 3000 ரூபாய்க்கு போகும் ஃபியூச்சரில். அந்தளவுக்கு லேண்டு நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது, டிடிசிபி ரேரா அப்ரூவோட. ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இமீடியட்டாக டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக சேலம் நம்பர் 1 ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வந்து உங்களுடைய லேண்டு ப்ளஸ் ட்ரீம் ஹவுஸு சொந்த வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக வாங்க. மீண்டும் மறுபடியும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். மீண்டும் சந்திப்போம்.